தொடையில் தாளம் போட்டு ரசித்துக் கொண்டிருப்பதை ஊர்வசியானவள் பார்த்த வண்ணம் இருக்கிறார்.
சரி.
என்னன்னா இது எல்லா பையனும் இருக்கான், அவன் பாட்டுக்கு ஆட்ட பாடுறதெல்லாம் பார்த்தா அவன் பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கிறான்.
ஆமா.
இப்ப நம்மளையே பார்த்துக்கிட்டு இருக்கானே, என்ன ஏதுன்னு தெரியலையே.
அதானே. தெரியலையே.
சரி பரவாயில்லை, இருக்கட்டும், விடிய காலம் பார்த்துக்கிடுவோம்,
அதானே, ஆட்டம் முடியிட்டு பார்த்துக்கிடுவோம்.
ஆட்டம் முடியட்டும் அப்படின்னு ஊர்வசியானவளுடைய ஆட்டம் முடிந்தது.
ஆ. சரி.
எல்லோரும் அவரவர்களுடைய அறைக்கு சென்றார்கள்.
சென்றார்கள்.
அர்ஜுனனும் அவனுடைய அறைக்கு சென்றான்.
சரி.
இவன் என்ன பண்ணா தெரியுமா?
என்ன?
வேஷத்தை கலைக்கல, பட்டு சேலையை அவுக்கல, மூஞ்சில பவுடர் எல்லாம் கழுவல, கால்ல சலங்கைய கட்டல, நீ கெட்டதை அவுக்கல.
கலைக்காம. ஆ. இல்ல. ஏன்னா அர்ஜுனன், ஆ, அர்ஜுனனை போய் பார்க்கணும்.
அப்படியே அர்ஜுனனை பார்ப்பதற்காக வேகமாக நடந்து வருகின்றார்.
சரி.
எப்படி வருகின்றார்?
எப்படி?
ஜல் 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 என்னும் சலங்கை ஒலி, ஜல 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 எனும் சாலையிலே, செல் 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 எங்கள் காளைகளே சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே, ஜல் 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 எனும் சலங்கை ஒலி, சல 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 எனும்.